நான் வந்த போது
என்னை அறிந்தாரே பூமுகமாது இனம் தெரியாமல் மயங்குவதென்ன, முகம் தெரியாமல்
முகம் தெரியாமல் கலங்குவதென்ன,
என்னமோ சொல்லுங்கள், தள்ளியே நில்லுங்கள், தொட்டதால் உள்ளம் துடிக்கிறது.
தன்னந்தனியாக நான் வந்த போது என்னை அறிந்தானே பூமுகமாது.
முக்கரிச்சாறு தித்திப்பதில்லை, முத்தங்கள் தந்து சொல்லடி என் பெண்ணே. இப்படி கேட்டால் எப்படி கண்ணா எடுத்துக் கொண்டால் தான் அணைத்துக் கொள்வேனே. பஞ்சம் போட்டு சொல்லும் போது நெஞ்சம் மாறும் பஞ்சம் தீரும்.
தன்னந்தனியாக நான் வந்த போது என்னை அறிந்தானே
பூமுகமாது தினந்தெரியாமல் மயங்குவதென்ன,
முகம் தெரியாமல் கலங்குவதென்ன,
என்னவோ சொல்லுங்கள்,
தள்ளியே நில்லுங்கள்.
தொட்டதால் உள்ளம் துடிக்கிறது. உன்னிடம் பாதி என்னிடம் பாதி விருந்துவதென்ன சொல்லடி தேவி. காதல் பாதி போதை பாதி கற்பனை ராணி, இது என்ன கேள்வி?
வார்த்தை சொல்லும் போது
நெஞ்சம் மாறும் பஞ்சம் தீரும்.
தன்னந்தனியாக நான் வந்த போது
என்னை அறிந்தாரே பூமுகமாது தினதெரியாமல் மயங்குவதென்ன,
முகம் தெரியாமல் கலங்குவதென்ன,
என்னமோ சொல்லுங்கள்,
தள்ளியே நில்லுங்கள்.
தொட்டதால் உள்ளம் துடிக்கிறது. தன்னந்தனியாக நான் வந்த போது என்னை அறிந்தானே பூமுகமால் பூமுகமால் மாது. அருகிலே திருமணம் இருக்கிறது, எந்த ஒரு சத்தமும் கேட்கவில்லையே. ஆரோரம் சோறு என்ற குரல் அற்புதமாக ஒழித்துக் கொண்டிருக்கிறது. பாலையும் தண்ணீரையும் ஒன்றாக கலந்து வைத்தாலும் பாலின் சுவை விட்டு முடிந்த ஒரு அன்னப்பறவையை போல ஆலோலம் என்ற குரலால் என்னை வசப்படுத்துகிறாரே வள்ளி. அழகு மிகுந்த இந்த மங்கையின் அற்புதமான இந்த அழகை வர்ணிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும் பொழுது வாராதிருப்பாரோ வண்ணமலர் கண்ணியவள் சேராதிருப்பாளோ தென்னவனாம் மன்னவனை
வாராதிருப்பானோ மன்னமயக்கல்லழகே,
சேராதிருப்பாளோ தென்னவனாம் மன்னவனை. கண்ணழகு பார்த்திருந்து காலமெல்லாம் காத்திருந்து பெண்ணழகை ரசிப்பதற்கு ஏதை நெஞ்சம் தூடி தூடிக்க, ஏதை நெஞ்சம் தூடி தூடிக்க.
வாராதிருப்பானோ வண்ணமயக்கல்லழகே, தேடாதிருப்பானோ என்னவன மன்னவனே.
பக்கத்தில் பழம் இருக்க
பக்கத்தில் பணம் இருக்க
பாலோடு தேன் இருக்க உண்ணாமல் தனிமையிலே உட்கார்ந்த மன்னனவன், உட்கார்ந்த மன்னனவன்
பாராதிருப்பானோ
வண்ணமல கண்ணீவன் ஏறாதிருப்பாரோ என்னவனாம் மன்னவனை. கல்வி என்னும் பள்ளியிலே கற்று வந்த காதல் மகள் காதலன் பள்ளியிலே கதை படிக்க வருவார், கதை படிக்க வருவார்.
பாராதிருப்பாளோ வண்ணமயில் கல்லழகே.
தேராது இருப்பார் என்னவனாம் மன்னவனை, என்னவனாம் மன்னவனை. சிறப்பான மாணவருடைய தேர்வு வந்தாக கூறி உள்ளே நுழையக்கூடிய காரணம்
புகழ்பார்.
தடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
வர வேண்டிய அவசியம் என்ன?
தேவையில்லாமல் எங்க வர வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
தேவையில்லாம யாரையும் தடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
நீங்க தடுக்கிறதுக்காக உங்களுக்கு கட்டுப்பட்டிருக்கின்ற அவசியம் எனக்கு கிடையாது.
நீங்க வந்துட்டோன்னே ஐயா வாங்க உள்ள போய் நீங்க தேடி வந்ததை பிடிங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
நீங்க எப்படி வரவேற்பு கொடுப்பீங்க நாங்க ஒண்ணு உங்களை எதிர்பார்க்கல.
நீங்கள் இப்படி பேசுங்க, நானும் எதிர்பார்க்கல.
நீங்க எதிர்பார்க்கறதுக்காக உலகத்தை எதிர்பார்க்க எல்லாமே நடந்ததா?
உலகத்துல எது எதிர்பார்த்து வாழ வாழக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
எதிர்பார்க்காம நடக்கிறதுக்கு பேர் என்ன?
என்ன எதிர்பார்க்காம
உலகத்தில் எதிர்பார்க்காம நடக்கிற விஷயங்களுக்கு பெயர் என்ன?
பேர் என்ன என்ன
அதான் விபத்து. எதிர்பார்க்காம நடக்க, எதிர்பார்த்து நடந்தா
இப்ப இது விபத்துங்கிறீங்களா?
ஏன் தடுத்த?
ஏன் வந்தீங்க?
உன்னை தேடி வந்தேன்.
மன்னிக்கணும், யாருக்கு வட்டிக்கு கொடுக்க கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். போதும், கொடுத்த வரைக்கும் போதும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தா கூட போனா போதும் வட்டி கொடுத்துருப்பேன். யாரோ தெரியாம சொல்லிட்டாங்க, வேற இடத்துல வட்டிக்கு வாங்கிக்கோங்க.
நீ முத வாங்கினதை கொடு, நீ வட்டி கொடுத்தது அப்புறம் இருக்குது.
ஏற்கனவே வாங்கி ஏற்கனவே வாங்கி
வீணா போனவனே வட்டி கொடு முகரை பாரு. ஏண்டா என்ன வச்சுக்கிட்டு நீ?
ஏன் வட்டி கொடுக்குறதுக்கு
அழகான மாட பார்த்து ஆசை வச்ச துரத்து மாதிரி ஓடி விடுமான்னு இருக்க.
வட்டி கொடுக்குறதுக்கு முகர வேணுமா?
ஆமா, உன்னை பார்த்தா இவன் வாங்கி திருப்பி கொடுக்க மாட்டான்டா.
என்ன
ஆஹ் திருப்பி கொடுக்க வாங்குறதுக்குன்னு ஒரு குணம் இருக்கு, அதுக்கு ஒரு முகம் இருக்குடா.
சரி இருக்கட்டும்.
ஏய் என்ன உலகில் உச்சி மகாமேரு வெண்மலை வேதந்த வியார்த்தக்கூடிய வெண்மலை இருந்து வரேன் நான்.
எங்க இருந்தாருங்க? எங்க இருந்தாருங்க? ஓ மகாமே நீங்களா?
ஆமா, ஒரு வானத்தை தெரியுது.
சரி, அங்க இருந்து எதுக்கு இங்க வந்தீங்க? மானா மான
ஆமா, எனக்கு சொந்தமானவன். இதை கொண்டு ஒன்று இதுவரை பார்த்ததில்லை.
பார்த்தேன்,
பார்த்தமான கையால் பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டு விட்டது. துரத்தி வந்து ஓடி வந்து வாங்கி இருக்கு.
மான் இங்க இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா ஆமா, சரி.
இப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க மானை தேடினதெல்லாம் உண்மை, விரட்டினது உண்மை. ஆனா நீங்க தேடி வந்த மான் உள்ள இருக்குன்னு சொல்றீங்களே, அதுதான் இல்ல. மான் எங்கேயாவது போயிருக்கும்.
நீ இல்லை. ஏய் என்ன என்ன ஓ சௌரியமா இல்ல ஓ சத்தமா கேட்கிறேன்.
என்ன மிரட்டுங்களா? என்ன மிரட்டுங்களான்னு மானுங்க இல்லைன்னு சொல்லிட்டேன். ஏங்கிறது பிங்கிறது சிங்கிறது இதெல்லாம் வேணாம்.
என்னடா ரொம்ப
என்னது வேடுவரே,
ஆடி வந்த மாடு கொடுக்க முடியல. இப்படி சவடா இருந்துச்சு.
மானை பிடிக்க வக்கு இல்ல. மானை என்ன நீங்க புடிச்சிருக்கனே.
ஏ மானை எப்படி பிடிக்கணும் தெரியுமா?
என்னது ஏன் உங்களுக்கு தெரியுமா?
மானை எப்படி பிடிக்கணும் தெரியுமா? நீ மானை போனோம்ல பாத்திருக்கியா? எனக்கு தெரியாத.
மான் உங்களுக்கு பிடிக்க தெரியுமா?
ஏய் எனக்கு தெரியாத ஒன்று இருக்கா? நான் பார்க்க மாட்டேன்.
வேடுவரே, மானுங்க வரல சொல்லிட்டு
அதிகம் பேசுறதா தேவையில்ல பேசுறது தப்பு தான்.
சிங்கத்தை சீண்டி பார்க்காதீங்க. இதுக்கு மேல ஒரு அடி அடிச்சிங்க செத்துருவேன், வீரத்தை செத்துருவேன்.
சாமி
சாகல
யாரு சொல்ற?
சரி இருக்கட்டும். மான் எங்க பார்த்தீங்க நீங்க?
மான் எனக்கு சொந்தமான இருக்கு வெள்ளிமலை.
அங்க பாத்தீங்களா?
ஆமா, இங்க இருக்கு.
மான் எங்க இருக்கு? மான் இல்ல போயிட்டோம்.
வேறு
மான் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கியா? அப்புறம் என்ன மறுபடியும் மறுபடியும் போய்கிட்டே இருக்கீங்க?
என்ன நீ ரொம்ப ஒரு மாதிரி எனக்கு பேசி தெரியும், என்ன விஷயம்?
மான் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல.
போ
வேணா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை,
உன் வெள்ளிக்கிழமை கூட
வெள்ளிக்கிழமை யாரையும் அடிக்க கூடாதுன்னு ஒரு சட்டம். நான் சொல்றேன், நீங்க இதை பத்தியெல்லாம் ஆலய படி அடிக்குது.
அது அடியா அடியா ஓடி வந்த மான கொடுக்குற ஒரு சவடார் பேசுறாரு.
சனிக்கிழமை பெருமாளுக்கு விரதம், கால பைரவருக்கு விரதப்பா. திங்கக்கிழமை சிவனுக்கு விரதம் யா, முருகனுக்கு விரதம் யா, சுக்கிர பகவானுக்கு விரதம், வியாழக்கிழமை குரு பகவானுக்கு விரதம். இந்த ஏழு நாள்ல எந்த நாள் விரதம் இல்லாத நாள் அன்னைக்கு வர சொல்லியா, அன்னைக்கு சண்டை ஓடுறேன். வேறு தெரிஞ்சு வந்திருக்காரு, நான் இன்னைக்கு விரதம் இருக்கேன்னு. விரதம் ஆரம்பிச்சிருக்குல்ல, விரதம் ஆரம்பிச்சு.
மகா மேரி என்று வெள்ளிமலை.
ஏங்க உங்க இடத்தை பத்தி ரொம்ப பெருமையா சொல்றீங்களே, அந்த அளவுக்கு ரொம்ப பெருமையான இடமா உங்க இடம்?
நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது, இங்கே பெண்ணும் ஆணும் வாழும் வாழ்க்கை புதியது. தன்னரிலே தண்ணீரும் பொழுதீரும் விளையாடுது. மூன்று தமிழ் தோன்றுமிடம் எங்கள் நாடு.
நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது?
இங்கே பெண்ணும் ஆணும் வாழும் வாழ்க்கை புதியது.
அப்பேற்பட்ட இடமா, மூன்று தமிழ் தோன்றக்கூடிய இடமா, பெரிய இடமா?
கட்டளையும் பொட்டழகும் பூவழகும் தந்தை காலழகும், கட்டழகும் பொட்டழகும் பூவழகும் தந்தை காலழகும் எங்கள் மங்கையரின் சிறப்பல்லவா, மஞ்சள் முகநிறம் அல்லவா. நான்
பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது?
இங்கே பெண்ணும் ஆணும் வாழும் வாழ்க்கை இனியது. யானை கட்டி போரடிக்கும் பாண்டி நாட்டிலும் வீடுதோறும் தோலை ஏற்றும் தமிழ் நாட்டிலும், யானை கட்டி போரடிக்கும் பாண்டி நாட்டிலும் தீபம் சோழ நாட்டிலும் தென்னை இளநீ சொரியும் சேர நாட்டிலும்,
நீரடி சொரியும் சேர நாட்டிலும்,
மனத்தில் கோவில் சிறந்தோங்கும் தொண்டை நாட்டில் நான் பிறந்த நாளுக்கு என்ன நாடு பெரியது, இங்கே பெண்ணுமான வாழ் வாழ்க புண்ணியது.
ஆஹா, என்ன
அப்படி சிறப்பான நண்பா எனக்கு சொந்தமானடா.
இடத்துக்கு ரொம்ப இவ்வளவு சிறப்பு இருக்கா? சரி, வெள்ளிமலைன்னு சொல்றாங்களே, ஏன் வெள்ளிமலைன்னு சொல்றாங்க?
சரி, அளவுக்கு அதிகமான உயரம், அளவுக்கு அதிகமான மழைப்பொழிவு. அப்படி மழைப்பொழிவு காரணமா உயரமா இருக்கிற விழுகிற தண்ணி அப்படி பனிக்கட்டியா மாறிடுவியா?
சரி,
அதிகாலை சூரிய ஒளி பட்ட உடனே அப்படியே பனிக்கட்டி வெள்ளி மாதிரி மின்ன ஆரம்பிச்சிருவியா? அதாயா வெள்ளி பனி மலையின் மீதுலாவோ அது வேறு கடவுள் கப்பல் கரையை எரி வச்சாங்க.
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன், ஏன் பொசுக்கு பொசுக்குன்னு அடிக்க வரீங்க?
சிறப்பு நான் சும்மாவா என்ன
ஊருக்குள்ள யாரோ தெரியாம சொல்லி விட்டுருக்காங்க.
ஒரு லட்சம் தெரிஞ்சு அந்த
சப்ஜெக்டை நான் கேன்சல் பண்ணிடுவேன், பாத்துக்கோங்க. இருக்கட்ட, உங்க பேர் என்ன?
எங்க அப்பா பேர் சடையாண்டி, என் பேர் மலையாண்டி, எங்க அண்ணன் ஒரு இருக்கேன் எரியாண்டி, என் தம்பி ஒரு இருக்கேன் புளியாண்டி.
ஓ, அடடா, ஆ, ஓ, ஆண்டியா வருதே
ஆண்டி குடும்பம் அவங்க குலக்கிறவர் யாரா?
முருகப்பெருமான்.
எங்க இருக்காரு
அவர் எங்கும் இருப்பார். பழனி பழனியில இருக்கார்.
ஆண்டியா? எங்க இருக்காரு ஆண்டியா? எங்க இருக்காரு ஆண்டியா?
ஆமா, அதான் பழனியில கோமணத்தை கட்டிட்டு இருக்காரு.
எங்க இருக்காரு? எப்படி இருக்காரு? எப்ப கோவம்னா எப்படி?
கோமணம்னா எப்படின்னா, இப்படி இந்த இடுப்புல துணியை கட்டி இங்க ஒண்ணு தொங்கும், பின்னால் ஒண்ணு தொங்கும், அதான் கோமணம்.
கையில என்ன வச்சிருக்காரு?
தண்டாயுதம்.
தண்டாயிரம்னா என்ன?
தண்டாயுதம்னா தண்டாயுதம் கம்பு.
ஆயுதம்னா ஆயுதம்னா என்ன?
ஆயுதம்னா அதான் ஆயுதம்.
முதல்ல தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஆயுதம், பிறரை வதைப்பதற்கும் ஆயுதம் தான் பேரு.
ஆயுதம்.
இப்ப தண்டாயுதம்னா தண்டம்னா என்ன?
தண்டம்னா என்ன? அதான் தண்டம் கையில வச்சிருக்காருல்ல, கோல்.
தண்டம்னா என்ன? எதிராது கோல்னா
என்ன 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 உங்களுக்கு தெரியலையா? கோல்னா அவர் வச்சிருக்கக்கூடிய ஒரு அதைத்தானே சொல்றேன்.
கோல்னா என்னடா விஷயத்துக்கு வர முதல்ல பழங்கைய தண்டாயுதபாணியாக நிற்க முருகப்பெருமான் கையிலே ஒரு கோல் வைத்திருக்கார். தண்டம், தண்டத்தை கையிலே வைத்திருக்கார்.
அதான் குச்சி.
தண்டாயுதபாணி, தண்டத்தை ஆயுதமாக வைத்திருக்கக்கூடியவன். ஆக இப்ப கரும்பு இருக்குல்ல, கரும்புல கண்ணு இருக்குல்ல, எத்தனை கண்ணு இருக்கு?
ஆ, எட்டு இருக்கும், ஏழு இருக்கும், எட்டு இருக்கு, ஏழு.
அந்த மாதிரி அந்த முருகன் வைத்திருக்க தண்டாயுதம் இருக்கு இல்லையா, அதுல மூணு கண்ணு இருக்கு.
ஆ, இருக்கு.
மூணு. அந்த கண்ணுக்கு என்னென்ன பேரு?
பசுபதி பாசம், சரக்கு சைடிஷ் ஊறுகாய்.
ஆணவம், கர்மம், மாய்.
சைடு சரக்கு ஊறுகாய்.
சின்ன பையன் அப்படிலாம் பேசாத, அது தேவையில்லாத விஷயம். உனக்கு உன்னை மாதிரி சரி, எங்க மாதிரி பேரு போவதற்கு தேவையாதெல்லாம் வந்து எங்களுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது. சம்மந்தம்லாம் பிரச்சனை பேசிக்கிட்டு இருக்கீங்க.
லைட்டா நீங்க
எது எது எங்க செய்யணுமோ அது ஒன்னே வார்த்தை வச்சுக்க. சும்மா சின்ன பிள்ளைய வச்சுக்க நீ பண்ணிட்டு இருக்க. எங்களை பேசக்கூடாது. தவறா பேசுறது நல்லா கோவம் வந்து பட்டு.
உங்களுக்கு என்ன?
நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த இடத்த நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த இடத்தை பொறுத்தவரை தண்டாயுதவாணியாக உங்க பெருமானிக்க காரணம் பசுபதி பாசம் ஆணவ கர்மம் மாயிடக்கூடிய அடக்கம் அமர்வு வைக்கும், அடங்காமை ஆறுதல் வைக்கும்.
மூணு மூணு
மாயை என்பது என்ன? உலகத்துல எல்லாமே பொய்யா. அண்ணன் தம்பி ஆத்தா அப்ப பொண்டாட்டி பிள்ளை சொத்து சுகம் எதுவுமே நிரந்தரம் கிடையாது உலகத்துல. இருநூறு ஏக்கர் நிலம் வச்சிருக்க ஒருத்தன் செத்து போறேன், எதுவும் கூட வரப்போதா?
வராது
அழகான பொம்பளை பிள்ளைய கல்யாணம் வச்சுக்க, என் பொண்டாட்டி மாதிரி ஆறு உலகத்தை வச்சு அவ வச்சு கூட சாக போறாளா?
வராது
பிள்ளை குட்டி பத்து வச்சிருக்க அவன் கூட வர போறானா?
வராது
ஒரு அரசாங்கம் செல்ல செல்லாதுன்னு சொல்லிச்சு ரெண்டாயிரம் நோட்டு. இந்த மாட்டில் ஒரு ரெண்டாயிரம் ஒரு பத்து கட்டு வச்சிருக்கேன், அந்த கட்டு எனக்கு கூட வரப்போதா?
வராது.
ஒண்ணும் கிடையாது.
அப்புறம்
சுடுகாடு சுடுகாட்டுல கொண்டு போவேன், ஒரு ரெண்டு கிராம் மோதிரம் போட்டு பார்ப்பேன், இழுத்து இழுத்து பார்ப்பாங்க, வராட்டி படக்குன்ற அளவுக்கு வெட்டி ரெண்டு கிராம் எடுத்து போட்டு புதைச்சு போடுவாங்க. இதுதான் வாழ்க்கை. மனித வாழ்க்கை ஒரு மாயை.
அப்போனா நீங்க தேடி வந்த மானும் மாயை,
அது மாயை கிடையாது, அந்த கண்ணுல நிக்குது.
அது மட்டும் உண்மை.
மாயை என்பது வேற, நிஜம் என்று.
சரி, இப்ப நான் கேட்கிறேன், முருகப்பெருமானுக்கு பழனியில இருக்கிறதுனால பால தண்டாயுத பாணின்னு பேரு சொல்றாங்க. இப்ப கோமணம் கட்டியிருக்காருல்ல, அந்த கோமணத்தின் சுத்தமான தமிழ் பெயர் என்ன?
அப்படி இது மக்களுக்கு ஒரு அழகியா கேள்வி இப்படி கேட்கணும். அறிவாளிக்கு உள்ளது மாப்பிள்ள அறிவாளி.
இறைவன் மனிதனுக்கு பிறந்திருந்து சாகிறதுக்கு நோயை கொடுத்துருக்காங்க. என்னடா
நோயா
மனுஷன் பூமியில குழந்தைய பிறக்கிறாங்க, பிறந்ததுல இருந்து சாகிற வரைக்கும் ஒரு நோய் இருந்துகிட்டே இருக்கிறது. என்ன நோய் சொல்லு?
சொல்றேன். அந்த பேரு கோமணத்தின் சுத்தமான தமிழ் பெயர்,
என்ன பேரு? கோமணத்துக்கு சுத்தமான
அது பேரு தான் தண்டு தாங்கி.
அஞ்சுதான். என்னடா கேள்விப்படாத இருக்கு
ஆமாங்கய்யா. இப்ப முருகப்பெருமான் கையில என்ன வச்சிருக்காரு?
தண்டு.
அந்த தண்டை தாங்கி நிற்பதால் அவருக்கு பால தண்டாயுத பாணி என்று பேர்.
சரி
அவர் தண்டை அது தாங்குவதால் அதுக்கு தண்டு தாங்கி.
சரி, நான் கேட்கிறேன், இப்ப கோயில் கோபுரம் இருக்குல்ல, இந்த கோபுரத்துக்கு நமக்கு கோயில் இருக்குன்னா கோபுரம் இருக்காது.
ஆமாங்கய்யா.
கோபுரத்துக்கு பேர் என்ன? சமஸ்கிருதமா தமிழா? அது கோபுரம் என்பது சமஸ்கிருதமா தமிழா?
சமஸ்கிருதம்.
சுத்தமான தமிழ் பேர் என்ன கோபுரத்துக்கு?
மண்ணீடு மண்ணீடு மண் ஈடு மண் ஈடு.
என்னது? நல்லா ஒழுங்கா சொல்றா. மூணு சொல்லியா ரெண்டு சொல்லியா சொல்றா?
ஆஹ் உட்காந்து நான் எழுதி பார்த்து சொல்றேன்.
மூணு சொல்லியா ரெண்டு சொல்லியா?
சொல்றேன், சந்தோஷப்படுங்க.
மண்ணீடு மண்ணீடு.
உட்காந்து பாடம் நடத்திட்டீங்க.
நான் கேட்ப இறைவன் மனிதனுக்கு கொடுத்த நோய் என்ன?
பசி
பசி.
பசி
பசிப்பினி. ஏன்னா பிறந்து பசிக்க ஆரம்பிச்சிருக்கு, சாகிற வரைக்கும் எது இல்லையோ பசிக்கிட்டே தான் இருக்கு.
உழைக்கிறது அதுக்கு.
சாப்பிட்டாலும் திருப்பி பசிக்க. அதான் இறைவன் மனிதனுக்கு கொடுத்த அற்ப நோய். சரி, இன்னொன்னு கேட்கிறேன்,
சரி, உங்ககிட்ட நான் கேட்கிறேன். இறைவன் வந்து மனுஷனுக்கு கொடுத்த பெரிய நோய் எதுனா பசி, நான் சொல்லிட்டேன். ஆனா இறைவன் மனுஷனுக்கு கொடுத்த பெரிய ஒரு வரப்பிரசாதம் எது?
மறதி.
அது எப்படி சொல்றீங்க?
மறதி தான் பெரிய வரப்பிரசாதம். உலகத்துல வந்து எவ்வளவு விஷயங்கள் நம்ம நடக்கிற நடக்க அதெல்லாம் காலப்போக்கு அப்படியே மறந்து அப்படியே போயிடுறோம் பாத்தியா? அதான் மனிதனுக்கு இறைவன் கொடுத்த அற்புதமான வரப்பிரசாதம். இல்லைன்னு வச்சுக்க, நடந்த பூரா நினைச்சுக்கிட்டு தான் எவனும் தூங்க மாட்டேன், எந்த ஆம்பளை கூட உலகத்துல நிம்மதியா இருக்க மாட்டேன்.
உண்மையிலே பெரிய பெரிய விஷயம் இந்த மறதிங்கிற விஷயம் ஆண்டவர் கொடுத்தது நல்லதுதான்.
அவன் கூட பெரிய பெரிய பிரச்சனை ஆகி உலகத்துல வந்து
ஏன்னா நேற்று என்ன சரக்கு சாப்பிட்டா இன்னைக்கு என்ன சரக்கு சாப்பிட்டா
இந்த நேரத்துக்கு சரக்கு சரக்குன்னு தெரிய.
இல்ல அப்படின்னு சொல்ல வந்தேன்.
மாப்பிள்ள மான தெரிய தங்கை வள்ளியை பார்க்க வேண்டும்.
மாப்பிள்ள, உங்களை பத்தி எனக்கு தெரியும். ஏன்னா இருங்க, ஒரு வீரனை பத்தி ஒரு வீரனுக்கு தான் தெரியும்.
தேவையில்லாம பேசாம எதுக்கு அதான் தெரியும்.
வெற்றியும் தோல்வியும் வீர வீரனுக்கு தகுதி.
அங்க போறேன்.
நீங்க மான தெரிய வரல, என் தங்கச்சி தான் மாப்பிள்ள விரட்ட மாதிரி வரட்டுங்க.
தங்கை வள்ளியை பார்க்க வேண்டும். அடுத்த கவலை யாரு?
உங்க தங்கச்சி உங்க போதுமார்.
போலமா? போதுமா? போதுமா?
பரமேஸ்வர வாங்கிற ஒரு வணக்கம் நீங்களே சிலை தப்பியே என்னை கனையை தப்பி
ஓஹோ அப்படியா?
பரமேஸ்வர வாங்கிற வணக்கம் நீங்களே.
யாக்காலும் சீன வேடரே மலையார் குன்னத்தில் வந்து தேடு நீர். வேடுவரே, யாக்காலும் சீன வேடரே மலையார் குன்னத்தில் வந்து தேடு நீர். நீ கண்ட மானுக்கு காலுண்ட கையுண்டா? நீ கண்ட மானுக்கு காலுண்ட கையுண்டா? நீருக்கு பார்த்ததை உண்மையை சொல்வீரே. யாக்காலும் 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 மானை தேடி வந்தவர் தான்.
பணி தேடி வந்தவனே
தேடி வந்தவரே அப்படி தேடி வந்தவரே ஐயா மச்சான் வந்தாரு, எங்க ஐயா என்ன சொன்னாரு?
பணி தேடி வந்தவனே காவேரி மீனடியோ
கவுட்டுக்குள்ள புண்ணடியோ எனக்கு தான் சட்டி போட்டு போட்டா.
யாருக்கு யாருக்கு கோபால குயிலடியோ கொல்லிமலை தேனடியோ. ஏ குட்டி ஏ குட்டி எங்கே போற நீ எந்த ஊரு மாப்பிள்ளைய பார்க்க போற?
ஏ குட்டி ஏ குட்டி எங்க போற? எந்த ஒரு மாப்பிளைய கட்ட போற?
ஏ மச்சான் ஏ மச்சான் எங்கே போற எந்த ஊரு மாப்பிள்ளைய பார்க்க போற? ஒருவனல்ல ஒருவனா பருவனல்ல பருவனா ஒருத்த கையில் நீ கிடைச்சா கரும்புதான். ஒருவனல்ல ஒருவனா பருவனல்ல பருவனா ஒருத்த கையில் நீ கிடைச்சா கரும்புதான். கரும்பு போல இருக்கிற எறும்பு போல கடிக்கிற, கரும்பு போல இருக்கிற எறும்பு போல கடிக்கிற ஒருத்த கையில் நீ கிடைச்சா துடிக்கிற. ஏ மச்சான் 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 மச்சான்.
ஏ குட்டி ஏ குட்டி எங்க போற?
திருத்த பால குருத்து இவ இடுப்பு போல இருக்கு. செவந்த மாலை பொழுது இவ சேல போல இருக்கு. நாங்க மிஞ்சாத பேசு உன் பார்வை எங்கேயோ போச்சு. நாங்க மிஞ்சாத பேசு உன் பார்வை எங்கேயோ போச்சு. அழகு இனி போடாதே எங்கிட்ட இனி ஆகாதே, நாடகாட இனி போடாதே, இங்கிட்ட இனி ஆகாதே, என்னோட நெஞ்செல்லாம் நீதானே இருக்கிற இப்போது எப்போது பூவாக சிரிக்கிற சொல்லி அடிப்பேனடி படிச்சதை நம்பி அடிதானடி, சொல்லி அடிப்பேனடி படிச்சதை நம்பி அடிதானடி.
நானும் போறா
எட்டாத கைவாத்து கொட்டாவி விட்டதில்லை,
இஷ்டம்தான் இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை,
எட்டாத கைவாத்து கொட்டாவி விட்டதில்லை,
இஷ்டம்தான் இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை.
சொல்லி அடிப்பேனடி படிச்சதை நம்பி அடிதானடி.
அடிதானடி.
அண்ணா பொறுப்பானாலே
என் தங்கச்சி வள்ளி, மா, my sister, come to the stage. Come on, come on.
மாணிக்க தேனில் மரகத கலசம் எழுதுவதென்ன என்ன?
மன்னன் முகம் கனவில் வந்தது, மஞ்சள் நதி உடலில் வந்தது. ராணி முத்தம் ஏறுகின்ற ராஜவீதி தோற்றம் தானோ, கேள்வி கேட்ட மன்னன் மேனி தேவன் போன்ற தோற்றம் தானோ.
மாணிக்க தேனில் மரகத கலசம் எழுதுவதென்ன என்ன?
மன்னன் முகம் கனவில் வந்தது, மஞ்சள் நதி உடலில் வந்தது.
ஓ
தென்பட்ட வேலைகள் பொன்மலை ஜாடைகள் ஓடது மேலாடை, கண்பட வேலைகள் கைப்படமோ என்று கலகுது நூலாடை. இலைப்பட பாடும் நளினாட்டம், இலைகளில் ஆடும் கனியாட்டம், கண்ணோட்டம்.
ஆகாய தோட்டம் மாணிக்க தேனில் மரகத கலசம் மின்னுவதென்ன
என்ன
மன்னன் முகம் கனவில் வந்தது.
மங்கை நதி உடலில் வந்தது.
யாரது?
தென்மலை மேகங்கள் பொன்மலை போட்டன கூந்தலை நீராட, கிண்ணலின் கூந்தல பின்னணி சாதனை நடப்பது புதுமை போலே நீராட, அதிசய அதிசய நீயாட.
நடப்பது யாராக அதிசய நதியில் நானாக ஆக
மாணிக்க தேனில்
தேனில் மரகத கலசம் எழுதுவதென்ன என்ன?
மன்னன் முகம் கனவில் வந்தது, மஞ்சள் நதி உடலில் வந்தது. ஆ, ஆ, ஆ.